ஆண்டாளக்கா தேர்ச்சக்கர ஐசே ஐசே. எழுபதுகளில் sivakasi யில் பாய்ஸ் ஸ்கூலுக்கு முன்னால் கூவி விற்பாங்க. பசங்க முண்டி அடித்து அந்த ஐஸ் பெட்டிக்குள்ளே இருக்கிற குச்சி ஐஸை வாங்குவாங்க. அது சாதாரண ஐஸ் தான், ஆனால் அந்த பேர் தான் ஸ்பெஷல். செவன்டீஸ்ங்கிறது செல்ஃபோன் காலமோ internet காலமோ computer காலமோ இல்லை. இப்போ என்ன தேடினாலும் எதை தேடினாலும் கிடைக்கும். ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் அப்படி இல்லை. ஆணும் பெண்ணும் இருவேறு பாலினம், இந்த ரெண்டும் எப்போதுமே ஒன்று சேர ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் மனசுக்குள்ளே இனம் புரியாத ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனுஷனோட சக்தியில் தொண்ணூறு சதவீதம் பாலுணர்வு சம்மந்தப்பட்ட தேடலில் செலவாயிருது. ஆண் பெண் ஈர்ப்புங்கிறது இயற்கை. அது மனித குலத்தை அப்படித்தான் டிசைன் பண்ணியிருக்கு. இது இயல்பானது. ரொம்ப ரொம்ப உயர்வான பாலியல் சார்ந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப தப்பான விஷயமா பார்க்குறவங்க இப்பவும் இருக்காங்க. சின்ன வயசுலேயே பாலியல் சம்பந்தமான தேடல் ஒவ்வொருத்தருக்கு உள்ளேயும் இருக்கும். ஆனால் அந்த தேடலை வெளியே சொல்லாமல் மனசுக்குள்ளே பூட்டி வச்சுக்குவாங்க. இங்கே பேச போகிற சப்ஜெக்ட் இதுதான். இதில் ஆபாசம்ங்கிறது துளியும் இல்லை. ஒரு முன்னுரை மாதிரி இதை வச்சுக்கலாம். நம்ம life இல் இப்படி ஒருத்தங்க வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்னு ஏங்க வைக்கிற ஒரு கேரக்டரை முன்னிறுத்தி நிறைய சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னால் அது என்ன ஆண்டாளக்கா தேர்ச்சக்கர ஐஸு? எழுபதுகளில் sivakasi யில் இளசுகளிலிருந்து பெருசுகள் வரைக்கும் அப்போ ஃபேமஸான பேர் ஆண்டாளக்கா. அவங்க வயசை மனசில் வச்சு தான் அக்காங்கிற உறவு முறை. மற்றபடி அவங்க பண்ணின சேவை தான் அவங்க பேரை ரொம்ப பிரபலமாக்குச்சு. ஆண்டாளக்கா யாரு? அவங்க எப்படி இருந்தாங்க? அவங்க வீடு எங்கே இருந்துச்சு? ஊருக்குள்ள அவங்கள எப்படி பார்த்தாங்க?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.